நடிப்பில் தேசிய விருது வாங்குவது ஒவ்வொரு நடிகனுடைய கனவு லட்சியம். அப்படி வாழ்க்கையை சினிமாவிற்காக அர்ப்பணித்து முழு முயற்சியையும் திறமையையும் காட்டி ஏழு நடிகர்கள் வாங்கிய தேசிய விருதுகள். இதில் யார் அதிக முறை வாங்கியுள்ளார்கள் என்பதை பார்க்கலாம். amithab Bachchan. கிட்டத்தட்ட நாற்பது வருட கலைப்பணியில் amithab Bachchan நான்கு முறை தேசிய விருதை வாங்கி குவித்துள்ளார். amithab இந்த நான்கு படங்களுக்கும் சிறந்த நடிப்புக்காக வாங்கியுள்ளார். அக்னிபாத், பிளாக், பிகு, பா. மம்முட்டி. உலகம் முழுக்க ரசிகர்களை கொண்டுள்ளார் மம்முட்டி. மலையாள சினிமா உலகின் சூப்பர் ஸ்டாரான இவர் மூன்று முறை தேசிய விருது வாங்கியுள்ளார். மொத்தமாக இந்த மூன்று படங்களுக்கும் அவர் விருது வாங்கியுள்ளார். மதிலுகள், பொந்தன்மட, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். kamalhassan ஏழு வயதில் இருந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது அவருக்கு வயது எழுபது. அறுபத்தி மூன்று ஆண்டுகால சினிமா வாழ்க்கையில் மூன்று முறை இந்த விருதை வாங்கியுள்ளார். கமல் இந்த மூன்று படங்களுக்கு நேஷனல் அவார்டு வாங்கியுள்ளார். மூன்றாம் பிறை நாயகன் தேவர் மகன். கமல் போல் குட்டு வாங்கிய ஜெயித்த அரக்கன். thanush. ஆரம்பத்தில் இவரெல்லாம் ஒரு நடிகரா என ஏளனம் செய்தவர்களுக்கு தற்போது நடிப்பில் சரியான பதிலடி கொடுத்து வருகிறார். thanush மூன்று முறை நேஷனல் அவார்டு வாங்கி இருக்கிறார். இரண்டு முறை நடிப்புக்காகவும் ஒரு முறை தயாரிப்புக்காகவும். ஆடுகளம், அசுரன், காக்கா முட்டை. இவர்களை தவிர ஹிந்தியில் தலா இரண்டு முறை விருது வாங்கிய ஹீரோக்களை பார்க்கலாம். அஜய் தேவ்கன், நஸ்ருதீன் ஷா, மிதுன் சக்கரவர்த்தி.